Hi friends, welcome to Uma kitchen Tamil.
hi friends,
இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சொல்லு மகா,
மீன் குழம்பு எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம்.
என்ன மீன் தெரியுமா? வலை மீன். அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். என் பொண்ணு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ள. என்னென்ன பொருள் இருக்குன்னு இப்போ என் பொண்ணு சொல்ல போகுது.
வெங் வெங் வெங்காயம் எடுத்திருக்கோம், தக்காளி எடுத்திருக்கோம், கருவேப்பிலை எடுத்திருக்கோம், அப்புறம் புளி, அப்புறம் தக்காளி, அது போட்டு மிளகாத்தூள் போட்டு மிளகா போட்டு நாங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம்.
சொல்லு மகா. மிளகாத்தூள்லாம் போட்டு
வெந்தயம் எடுத்திருக்கோம், கடுகு எடுத்திருக்கோம், எண்ணெய் எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம இன்னைக்கு பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுப்பு. ஓகே, இப்போ நீ செய்ய ஸ்டார்ட் பண்ணு.
முதல்ல வந்து கடுகு எடுத்துக்கலாம்.
ஏய், முதல்ல எண்ணெயை ஊற்றுங்கப்பா.
சாரி,
என்னப்பா சமைக்கிறீங்க மீன் குழம்பு?
மொத்தம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
மொத மொத சமைக்கிறாங்க, அதனால அவளுக்கு தெரியல.
கடுகு ஊற்றி கடுகு போட்டாச்சு.
ம்
வெந்தயத்துக்கு ஸ்பூன்
கடுகு பொரியட்டும் பாப்பா.
போட்டோம்.
ஜட்ஜி என் பையன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட பார்த்து பார்த்து. என்னப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
நம்ம வந்து இப்போ வெந்தயமும் போட்டோம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம நல்லா வெங்காயம் வந்து வதக்கி எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதை எடுத்து வைங்க வாசனைக்கு.
ம் தக்காளி போட்டுருமா.
போட்டுட்டா
இந்த பக்கம் சாதம் வேகுது. இந்த பாருங்க, ஒருத்தன் பசி வந்துருச்சு போல. என்னடா
பசிக்குதுமா.
சூப்பராக சமைப்பாங்க. வாசனை நல்லா அள்ளுங்க.
தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கா.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியாக போட்டு
குழம்பு அப்படியே வச்சிரு, கலக்கக்கூடாது பட்டு.
இருங்க கொஞ்சம்.
மிளகா நெடி போனால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. கொதிக்கட்டும், ஓகேவா?
குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மீன் போட்டுடலாம். எங்கள் அம்மா மீன் வாஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. குழம்பு எப்படி இருக்குன்னு காட்டுங்களேன்.
எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ மீன் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா குழம்பு ரெடி. மீன் குழம்பு
மூணு பீஸ்.
பார்த்து.
இப்போ வந்து மீனில் குழம்பு எல்லா குழம்பு மீனும் போட்டாச்சு.
மீனில் குழம்பு இல்லைம்மா, குழம்புல மீன்.
குழம்புல மீன் போட்டாச்சு. நான் இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சலாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குல்ல.
ஐயோ, என் வீட்டு சட்டி போச்சு மகா, வேண்டாம்.
வெளிநாட்டுல இதெல்லாம் தொப்பியாவும் யூஸ் பண்ணிப்பாங்க, கழுவத்துக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. சரி, நம்ம மூடிடலாம்.
என் பொண்ணு சமைக்கிறேன்னு சொ பேரில் குழம்பிட்டா.
கொஞ்சம் ஓப்பனாக வை பாப்பா.
அங்கே வெடிச்சிருச்சுன்னா அதுதான்.
பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருக்காங்களாம்.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நீங்களும் இந்த வீடியோ சொல்லுவாங்க. Okay, bye.